ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? captain gpm சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ pan card எப்படி ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணுறது, அதுவும் 18 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு அந்த மைனர் pan card எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்ப்போம். இந்த வெப்சைட் லிங்க்கு வீடியோக்களை கொடுப்பேன், நீங்கள் அங்கே போய் டேரெக்டாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ பாருங்கள், ஆன்லைன் அப்ளை இருக்குல்ல, இதில் வந்து அப்ளிகேஷன் டைப்பு அதில் வந்து 3 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நீ இந்தியனா இல்லை வெளிநாடா எதுவும் கரெக்ஷன் பண்ண மாட்டேருக்கு. நம்ம நியூ பேனுங்கிறனால நியூ pan india select பண்ணிட்டோம். அடுத்து இங்கே வந்து கேட்டகரியிலேருந்து என்னென்னு பார்த்துக்கங்க. நம்ம வந்து இண்டிவிஜுவலை யூஸ் பண்ணியிருக்கிறோம். அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீயா, ஸ்ரீமதியா, குமாரியான் இருக்குது. 18 வயசு கீழே உள்ளவங்களுக்கு வந்து குமாரி. பேர் சிலவங்களுக்கு ஒரு பேர், 2 பேர், 3 பேர் ஒரே மாதிரி இருக்கும், இல்லை ஒரே பேராக மட்டும் இருக்கும். அப்படிங்கவங்க அந்த ஃபஸ்ட்டு காலத்தில் இந்த லாஸ்ட் நேம் இருக்குல்ல, இதில் வந்து அந்த பேரை அப்படியே கொடுத்துருங்க. 2 பேராக இருந்தால் ஃபஸ்ட் நேம் எங்கேயும் லாஸ்ட் நேம் எங்கேயும் கொடுங்க. அப்புறம் அவங்களோட date of birth, mail ID, mobile number. Mail ID கண்டிப்பாக ஆக்டிவ் உள்ளதை கொடுக்கணும். எதுக்குன்னா நம்ம அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நமக்கு லிங்க் அனுப்புவாங்க. அதில் வந்து பிடிஎஃபாக வந்து நமக்குடைய டாக்குமெண்ட்லாம் அனுப்பியிருப்பாங்க. அதனால் வந்து வேலை செய்கிற மெயில் ஐடியை கொடுங்க. அப்புறம் இங்கே கீழே இருக்குது பார்த்தீங்களா இந்த கேப்சா, அதை அப்படியே டைப் பண்ணி சப்மிட் பண்ணிடுங்க. சப்மிட், அவ்வளோதான். இப்போ நமக்கு வந்து இந்த டோக்கன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. இந்த டோக்கன் நம்பரு நமக்கு தேவைப்படும். அதனால் நீங்கள் இந்த டோக்கன் நம்பரை வச்சுக்கோங்க. அப்ளிகேஷன் ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சு, இடையிலே ஆஃப் ஆயிடுச்சு, நம்ம பணம் கட்டியும் திரும்ப நமக்கு வரல அப்படின்னா கூட இந்த டோக்கன் நம்பரை வச்சு நம்ம ஈஸியாக அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதனால் அதை காப்பி பண்ணி இந்த டோக்கனை இங்கே சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கன்னியூ வித்து பேன் இருக்குல்ல கொடுங்க. இப்போ ஃபஸ்ட்டு முடிச்சிட்டோம். அப்புறம் பர்சனல் டீட்டெயில் கொடுக்க வேண்டியிருக்கு. இதில் வந்து பாருங்கள், 2-3 ஐட்டம் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து இகேஒய்சி பேப்பர்லெஸ்ஸு, ரெண்டாவது வந்து இ சைனு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு, மூணாவது வந்து ஃபிசிக்கலி. இந்த 18 வயசு கீழே உள்ளவங்களுக்கு வந்து இந்த 2 ஆப்ஷனும் வேலை செய்யாது. லாஸ்ட்டாக உள்ள அந்த ஃபிசிக்கலி இது மட்டும்தான் வேலை செய்யும். என்ன காரணம் அப்படின்னா நம்ம டாக்குமெண்ட் கண்டிப்பாக அனுப்பி ஆகணும். அனுப்புனதுக்கு அப்புறமா தான் நமக்கு அவங்க வந்து pan card கொடுப்பாங்க. அதனால் இது வந்து எப்போவுமே இதுதான் நமக்கு டிக்கில் இருக்குது, நம்ம மாற்ற முடியாது. சரி, கீழே வந்துடுங்க. இப்போ எவ்வளோ ஃபீஸுன்னு கொடுத்துருப்பாங்க பாருங்கள். 101 ரூபா, 107 ரூபா, அப்புறம் 1011, 1017. இந்த 1011, 1017லாம் வெளிநாட்டுவங்களுக்கு. நம்ம இந்தியாவில் உள்ளவங்களுக்கு வந்து 101 ரூபா தான் மொத்தமாக வரும். அந்த இ சைனுக்கு ஒரு 6 ரூபா சேர்த்து 107 ரூபா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிசிக்கல் pan card வேணாம், பிளாஸ்டிக் கார்டு வேணாம், சும்மா நம்பர் மட்டும் வேணாம் போகணும்னு நினச்சிங்க அப்படின்னா 72 ரூபா, 62 ரூபா இருக்குது. நமக்கு வந்து கார்டு தேவைப்படுது, அதனால் அதை ஃபஸ்ட்டு இதே நம்ம ஆன் பண்ண கிளிக் பண்ணிட்டுக்கட்டும். இப்போ இந்த இடத்துல வந்து ஆதார் நம்பர் யாருக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அவங்களுடைய ஆதார் லாஸ்ட் 4 நம்பர் இங்கே என்ட்ரு பண்ணுங்கள். இந்த இடத்த வந்து அவங்களோட ஆதாரில் பேர் எப்படி இருக்கோ அப்படியே நீங்கள் கொடுத்துருங்க.
நீங்கள் கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டைப் பண்ணது எல்லாமே இருக்கும். குமாரி, பேர். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிரிண்டிங் பேன் கார்டில் வந்து இந்த மாதிரி தான் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் இதை கரெக்டானு பார்த்துக்குங்க. சரி, உங்கள் டேட்டா பொறுத்து இருக்குது. அப்புறம் ஜெண்டர் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க, மேலா ஃபீமேலா, ஃபீமேல். இது நம்ம ஒன்றும் பண்ண தேவையில்லை. கீழே வந்துடுங்க. வேறு ஏதாவது பேர் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் இது நோவில் இருக்குது, அது அப்படியே இருக்கட்டும், நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம். உங்களுக்கு நீங்கள் வந்து அப்பா அம்மாவோட கூட இருந்தீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. இல்லை அப்பா விட்டுட்டு போயிட்டாரு, அம்மா மட்டும்தான், அம்மாட்ட தான் எல்லாமே இருக்குது, உங்களுடைய ஆதார் கார்டில் உங்கள் அம்மா பேர் தான் இருக்குது அப்படி எப்படி நினச்சிங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் நோ கொடுத்துக்கலாம், எஸ் கொடுத்துருங்க. இப்போது இல்லை அவங்க ஆதாரில் வந்து உங்களுடைய ஃபாதர் நேம் இருக்குது அப்படின்னா அது அப்படியே இருக்கட்டும், நோவிலே இருக்கட்டும். இப்போ இந்த இடத்துல வந்து உங்களுடைய ஃபாதர் நேம் லாஸ்ட்டு கடைசி இங்கே சேர்த்துக்குங்க. மதர் நேம் சேர்க்கலான்னா சேர்க்கலாம், இல்லாட்டி விட்டுலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபாதர் நேம் வேணுமா மதர் நேம் வேணுமா கார்டில் பிரிண்ட் ஆகுறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு ஃபாதர்னால அது டிக்கில் இருக்குது. அடுத்து நெக்ஸ்ட்டு கொடுத்துருவோம். ரெண்டு முடிஞ்சிருச்சு. அப்புறம் மூணாவது ஸ்டெப்பு, இந்த இடத்துல வந்து நோ இன்கம் கொடுங்க. அடுத்து வந்து இங்கே ரெசிடென்சியாக ஆஃபீஸான் இருக்குது, நம்ம ரெசிடென்சி கொடுத்துக்கிறோம். அட்ரஸ் கொடுக்க போகிறது. இப்போ இந்த இடத்துல உங்களுடைய அட்ரஸ், ஆதாரில் என்ன அட்ரஸ் இருக்கோ அதை அப்படியே பிரிண்ட் பண்ணலாம். இப்போ இந்த இடத்துல நம்மளுடைய டோர் நம்பரு, ஊர் நம்பரு, போஸ்ட்டு, தாலுக்கா, டிஸ்ட்ரிக்கு, india அதை செலக்ட் பண்ணிட்டோம். அதே மாதிரி எந்த ஸ்டேட்டு அதை செலக்ட் பண்ணிட்டோம். பின்கோட் நம்பரு அதை கொடுத்துக்குங்க. அப்புறம் இங்கே கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ் அட்ரஸ்ஸு, இது தேவையில்லை நமக்கு. அடுத்து கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்ட்ரி கோடு தேர்ந்தெடுத்துக்குங்க. அப்புறம் எஸ்எஸ்சி கோடு தேவையில்லை. உங்கள் மொபைல் நம்பர் இங்கே இருக்குது. அப்புறம் மெயில் ஐடி. இந்த இங்கே இது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து எஸ் கொடுத்துருக்கேன். என்ன காரணம் அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 18 வயசுல கீழே உள்ளவங்களுக்கு வந்து எஸ் கொடுத்து யார் கார்டியனோ இல்லை ஃபாதர் மதர் அவங்களோட டீட்டெயில்ஸ் அட்ரஸ் கொடுக்க மாதிரி இருக்கும். அதனால் வந்து எஸ் கொடுத்து இந்த இதையும் நீங்கள் ஃபுல் பண்ணிக்கோங்க. 18 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு இந்த காலம் மட்டும் தேவையில்லை. இதை நோ கொடுத்தோம் அப்படின்னா இது முடிஞ்சு போயிடும். இல்லை அதனால் 18 வயசுக்கு கீழே உள்ளவங்களுக்கு வந்து இதை நம்ம எஸ் கொடுத்து இங்கே அவங்களுடைய ஃபாதர் டீட்டெயில்ஸ் நம்ம கொடுக்குறோம். பேர், அதே அட்ரஸ் தான். அப்புறம் வந்து தமிழ்நாடு பின்கோடு, சிப் கோடு ஒன்றும் தேவையில்லை. கொடுத்து நீங்கள் நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. இப்போது மூணாவது இது முடிஞ்சிருச்சு. இப்போ ஏஓ கோடு நமக்கு தேவைப்படுது. இந்த ஏரியா கோடு ஏஓ கோடு நமக்கு சரியாக தெரியாது. அதனால் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இங்கே பாருங்க, ஃபைன் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. india சிட்டிசனா இல்லை என்ஆர்ஐயா அப்படி இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் இருக்கும். நமக்கு இந்தியானால இதை செலக்ட் பண்ணிட்டு உங்களோட ஸ்டேட்டை இங்கே தேர்ந்தெடுத்துக்குங்க. தமிழ்நாடு நம்ம தேர்ந்தெடுத்துக்கிட்டோம். அப்புறம் எந்த சிட்டியோ அதை இங்கே சிட்டியை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ தமிழ்நாடு நம்ம டிஸ்ட்ரிக்ட் தேர்ந்தெடுத்ததுக்கப்புறம் நமக்கு 2 ஏஓ கோடு கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் எது வேணாலும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ஆட்டோமேட்டிக்காக இங்கே பாருங்கள், நமக்கு ஏரியா கோடு, ஏஐ கோடு எல்லாமே இங்கே நமக்கு வந்துடும். அடுத்து நீங்கள் நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. முடிஞ்சு. இப்போ வந்து டாக்குமெண்ட் டீட்டெயில்ஸ் தான். டாக்குமெண்ட் டீட்டெயில்ஸில் வந்து நம்ம ஆதார் எல்லாமே கரெக்டாக இருக்கனால நம்ம எல்லாத்தையும் கொடுத்துக்கலாம். இது வந்து ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டி, இதுக்கும் நம்ம ஆதாரையே செலக்ட் பண்ணிக்கிறோம்.
அடுத்து அட்ரஸ் ப்ரூஃபு, அதுக்கும் ஆதார் இதை கொடுத்துக்கலாம். இதில் வந்து ரொம்ப கொடுத்துருக்காங்க, நீங்கள் எது வேணால் கொடுத்துக்குங்க. அடுத்து proof of date of birth. Date of birth உங்கள் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களா, அவங்களோட டேட் ஆஃப் பர்த்து ஆதாரில் டேட்டு மந்த்து எல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா கொடுங்க. சிலவங்களுக்கு வந்து இயர் வருஷம் மட்டும்தான் இருக்கும், அப்படின்னா இதை நீங்கள் கொடுக்கக்கூடாது, ஆதார் கொடுக்கக்கூடாது. ஆதாரில் வருஷம் மாதம் எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதுக்கும் நீங்கள் ஆதாரையே செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட பர்த் சர்டிஃபிகேட்டு இல்லை வேறு ஏதோ இதில் கொடுத்துருக்க எது வேணால் நீங்கள் ஒன்று கொடுத்துக்கலாம். எனக்கு வந்து எல்லாத்தையுமே ஆதார்லேயே கொடுத்துட்டேன். இந்த இடத்துல நீங்கள் செலக்ட் இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஒரே ஒரு இது மட்டும் தான் இருக்குது, அதை நீங்கள் ஓகே பண்ணிடுங்க. இப்போது உங்களுடைய ஊர் பேர், டேட் இருக்குது, சப்மிட் கொடுத்துருங்க. இப்போ நம்மளுடைய அப்ளிகேஷன் எல்லாமே சப்மிட் ஆயிடுச்சு. நம்ம கொடுத்துருக்க எல்லாமே இங்கே கரெக்டானு பார்த்துக்குங்க. இந்த இடத்துல வந்து ஆதார் நம்மளுடைய ஃபஸ்ட்டு 8 நம்பர் கேட்டிருக்காங்க. அப்புறம் இங்கே வந்து நீங்கள் கரெக்டானு செக் பண்ணி பார்த்துங்க, நம்ம கொடுத்தது எல்லாம் கரெக்டாக இருக்காண்டு. அவ்வளோதான். இப்போ நீங்கள் ப்ரொசீட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வந்து பே பண்ண வேண்டிய இதுக்கு வந்துருச்சு. நீங்கள் இதில் வந்து ஆன்லைனில் பே பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஆன்லைன் பேமெண்ட் கொடுக்குறேன். அப்போது எவ்வளோ ரேட்டு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 107 ரூபா கொடுத்துருக்காங்க. இதை டிக் பண்ணிட்டு ப்ரொசீட் டு பே கொடுங்க. இப்போ உங்களுடைய டிரான்சாக்ஷன் ஐடி கொடுத்துருக்காங்க. இப்போ பே கண்டினியூ. இப்போ நீங்கள் வந்து பேடிஎம்மில் கூட பண்ணலாம், டெபிட் கார்டில் பண்ணலாம், கிரெடிட் கார்டில் பண்ணலாம், பீம் யூபிஐயில் பண்ணலாம். நம்ம வந்து நெட் பேங்கிங்கில் பண்ணுறோம். இப்போ நம்ம கட்ட வேண்டிய பணத்தை கட்டியாச்சு. இந்த இடத்துல கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ரிஃப்ரெஷ் கொடுத்துடக்கூடாது. இப்போ நமக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ பேமெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வந்திருக்கு. டிரான்சாக்ஷன் ஐடி எவ்வளோ ரேட்டு எல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம திரும்ப கன்டினியூ கொடுக்குறோம். இப்போது இதை டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிட்டு கன்டினியூ பண்ணிடாமல் இந்த ஆப்ஷனை கொடுங்க. இந்த ஆப்ஷனை கொடுத்து இது கொடுத்ததோட நமக்கு சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு மெசேஜ் வந்துருச்சு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த இதுக்கு ஜெனரேட் பண்ண சொல்லியிருக்காங்க பிரிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணி பாருங்கள், அக்னாலஜ்மெண்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. Thank for using pan இதுன்னு சொல்லி கொடுத்துருக்கு. இந்த மாதிரி வந்தால் தான் நமக்கு சக்ஸஸ்ஃபுல். இது வரலன்னா ஃபெயில் ஆயிரும். மேலே டவுன்லோட் பிடிஎஃப் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த பிடிஎஃப்க்கு வந்து பாஸ்வேர்டு வந்து டேட் ஆஃப் பர்த்து, அவங்களுடைய மாதம் வருஷம் இயர் எல்லாத்தையும் கொடுத்தோம்னா இந்த இது ஓப்பன் ஆகும். பார்த்து தெரிஞ்சுங்க. இதில் வந்து அதான் மேலே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, எப்படி ஓப்பன் பண்ணிட்டு டேட்டு மந்த்து இயர் ஃபுல்லாகவே கொடுக்கணும். லெஃப்ட் சைடில் இருக்கிற அந்த ஃபோட்டோவில் ஃபோட்டோவை ஒட்டி மேலாப்பில் ஃபோட்டோக்கு மேலேயே கையெழுத்து போடணும். கையெழுத்து வந்து நம்ம தான் போடணும், யார் பெற்றோரோ அவங்க தான் போடணும். லெஃப்ட் சைடு ரைட் சைடில் இருக்குல்ல அந்த ஃபோட்டோ ஒட்டி ஃபோட்டோக்கு கீழே கையெழுத்து போடணும். அவ்வளோதான். அப்புறம் இந்த பாருங்க, இந்த இடத்துல இங்கே கீழே போட்டு கீழே ஒரு பாக்ஸ் இருக்குல்ல, இதுலேயும் ஒரு கையெழுத்து நீங்கள் போடணும். ஆக கீழே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க, அந்த இடத்துலையும் பெற்றோர் தான் நம்ம கையெழுத்து போடணும்.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் உங்களுடைய ஜெராக்ஸு, இந்த ஜெராக்ஸு அப்புறம் ஆதார் ஜெராக்ஸ் ரெண்டையும் கொடுத்து நீங்கள் அனுப்பணும். இப்போ நம்ம மெயில் ஐடி கொடுத்துருந்தோம்ல, அந்த மெயில் ஐடிக்குமே இதே ஃபார்மை வந்து அவங்க சென்ட் பண்ணியிருப்பாங்க. அப்படி நீங்கள் இதில் மிஸ் பண்ணிட்டா கூட மெயில் ஐடியில் போய் எடுத்துக்கலாம். இந்த அட்ரஸுக்கு தான் அவங்க அனுப்பணும். அந்த அட்ரஸ் பாருங்கள், கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க. இதான் அந்த அட்ரஸ்ஸு, இன்கம் டேக்ஸு ஆஃபீஸோட அட்ரஸ் இதுதான். இதுக்கு தான் வந்து நம்ம கொரியர் பண்ணலாம், இல்லாட்டி போஸ்ட் பண்ணலாம். ரெண்டு PDF file கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஃபார்ம் இருக்கும், ஃபோட்டோ ஓட்ட வேண்டிய ஃபார்ம் இருக்குல்ல, இதுலேயும் அந்த ஃபார்ம் இருக்கும். தேவைப்படுச்சுன்னா நீங்கள் இங்கே எடுத்துக்கலாம். அந்த ஃபார்மில் ஃபுல் டீட்டெயில்ஸ், உங்கள் டீட்டெயில்ஸ் நம்ம ஃபுல் பண்ணோம்னா அந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே இருக்கும். அவ்வளோதான் நம்மளே. இந்த மாதிரி ஈஸியாக நீங்கள் வீட்டில் இருந்தே பேன் கார்டை அப்ளை பண்ணலாம். இது வந்து நம்ம மைனர் pan card apply பண்ணாலும் சரி, மேஜருக்கு அப்ளை பண்ணாலும் எல்லாம் ஒரே மெத்தட் தான். மைனருக்கு மட்டும் பேன் கார்டில் வந்து ஃபோட்டோ வராது, மேஜருக்கு ஃபோட்டோ வரும். ஆனால் அவங்க வந்து 19 18 வயசுக்கு மேற்பட்டாங்க அப்படின்னா அதை மாற்றிக்கிட்டு அவங்களோட ஃபோட்டோவை பிரிண்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஃபார்மு, அப்புறம் உங்களுடைய ஆதார், யார் பெற்றோருடைய ஆதார், அப்புறம் அந்த குழந்தையுடைய ஆதார் ரெண்டையுமே நம்ம அட்டாச் பண்ணி கொரியர் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு 15-20 நாளுக்குள்ளே நமக்கு pan card கிடச்சிரும். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பற்றின சந்தேகங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.